ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இந்தியன் எக்கனாமி இருக்கு இல்லையா, எக்கனாமியில் நில சீர்திருத்தங்கள் சம்மந்தமான கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத லைன் பை லைன் பார்த்துடலாம். டுவெல்த்து புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. டுவெல்த்து புக்கில் இருக்கும், டுவெல்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து இந்த லெசன் கவர் ஆகிருக்கும். ஸோ அதோட ஷார்ட் நோட்ஸ் தான் வந்து இது. இது பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியா, சுதந்திர இந்தியா ரெண்டுலேயுமே வந்து நில சீர்திருத்தங்கள் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த காலத்தில் எப்படி இருந்தது, இந்த காலத்தில் போடப்பட்ட சட்டங்கள் வரைக்கான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். இது வந்து குரூப் ஒன்னோ குரூப் ஃபோரான்னு தெரியல, குரூப் ஃபோரில் கூட இப்போ கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆர்டர் வச்சு கேட்டிருந்தாங்க. ஜமீன்தாரி, ரயத்வாரி, மகள்வாரி இயர் வச்சு காலவரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் வந்து மீன் மீன் வந்து நல்ல ரயமான மீனாக பார்த்து வாங்கணும். பார்த்துட்டு நம்ம மகளுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஜமீன் ஜமீன் ரயத்வாரி நல்லா ரயமாக உள்ளதா நயமாக இருக்கான்னு கேட்போம் இல்லையா. ஸோ நயம் ரயம் ரயமாக இருக்கா அப்படின்னு பார்த்து நம்ம மகளுக்கு வந்து கொடுக்கணும். மகளுக்கு வந்து எப்படி கொடுக்கணும்னா மீன் வந்து ரயத்வாரி ரய நயமாக உள்ள மீன் நயமாக மகளுக்கு கொடுக்கணும். ஸோ ஜமீன்தாரி, ரயத்வாரி, மகள்வாரி அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. இப் இது வந்து கேட்டுட்டாங்க. ஸோ இது எந்த பிளேஸ் அப்படின்றது கூட இனிமேல் கேட்கலாம். ஸோ ஜமீன்தாரி அப்படின்னாலே இந்தியா அப்படி இருக்கா, ஸோ இந்த சைடு தான் வங்காளம், வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசா. வங்காளம், பீகார், ஒரிசா இந்த இடத்துல தான் வந்து ஜமீன்தாரி முறை நடந்திருக்கும். ரயத்துவாரி அப்படின்றது சென்டர் ஆஃப், ஸோ தென்னிந்தியாவில் நம்ம மெட்ராஸ்லையும் பாம்பேலையும் நடந்திருக்கும். மகள்வாரி அப்படிங்கிறது வந்து இந்த சைடு. மகள் வந்து எங்கன்னா மேலே, நம்ம மகள் வந்து க மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டோன்னா இங்கேருந்து இங்கே வந்து நம்மளை பார்க்க வருவாங்க. ஸோ அதுக்கு வந்து பஞ்சாப் மற்றும் யூபி, பஞ்சாப் மற்றும் யூபி. ஸோ பிளேஸ் வந்து எங்கே இருக்குன்னா இந்தியா வந்து இப்படி இருக்குது. ஸோ இல்லை பெங்கால் பெங்கால், பீகார், ஒரிசா இந்த பிளேஸில் தான் வந்து ஜமீன்தாரி. பாம்பே மற்றும் சென்னையில் வந்து யார் இருக்காங்கன்னா ரயத்வாரி இருக்காங்க. மகளுக்கு வந்து பஞ்சாப் மற்றும் உத்தரப்பிரதேஷ் இந்த பிளேஸு பஞ்சாப் மற்றும் உத்தரப்பிரதேஷ். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன வரும், ஜமீன் வரும்னு சொல்லியாச்சு. அப்புறம் வந்து ரயத்வாரி, அப்புறம் வந்து மகள். ஜேஆர்எம் ஜேஆர்எம் இப்படி கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஜேஆர்எம்னா என்ன, ஜமீன்தாரி, ரயத்வாரி, மகள்வாரி. ஓகேங்களா. ஸோ இதோட ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ ஜமீன்தாரி அப்படிங்கிறது வந்து காரன் வாலிஸ். இது யாருன்றது நேம் மறந்து போயிருக்கோம். ஸோ ஜமீன் காரன், ஜமீன் காரன் தான். ஸோ காரன், காரன் வாலிஸ் அவங்க தான் அமல்படுத்தியிருப்பாங்க. இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்க வந்து யாருன்னா ஜா ஜா ஜான் ஷோர் அப்படின்றவங்க. ஜா ஜா ஜான் ஷோர் அவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. வருஷம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. நில உரிமையாளர்கள் அவங்க தான் வந்து ஜமீன்தாராக இருப்பாங்க. ஒரு லேண்ட் இருக்குன்னா அந்த லேண்ட் ஓனர் தான் வந்து ஜமீன்தார். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டேக்ஸில் வந்து ப பதினோரு பதினோரு பங்குல பத்து பங்கை வந்து ஆங்கிலேயருக்கு கொடுப்பாங்க. புக்கில் வந்து டீட்டெயில்டாக போட்டிருப்பாங்க. நம்ம மேஜராக உள்ள இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ விவசாயிகள் வந்து நிலத்தில் வந்து உரிமை கிடையாது அவங்களுக்கு. ஸோ ஜமீன்தார்கள் அவங்க தான் விவசாயிக்குன்னு கொடுத்த நிலத்தில் இருக் நிலத்தில் அவங்க வரியை வந்து விவசாயிகள் வந்து ஜமீன்தார்கிட்ட கொடுப்பாங்க.
அந்த ஜமீன்தார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டேக்ஸாக ஆங்கிலேயருக்கு கொடுப்பாங்க. இவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ எடுத்துக்கிடுவாங்கன்னா பதினொன்றில் பத்து பங்கு பத்து பங்கு இவங்க எடுத்துக்கிடுவாங்க. மிச்சம் இருக்கிற மீதி அந்த ஒன் பர்சன்டேஜ் தான் போகும். ஸோ ஜமீன்தாரி, ஜமீன்காரன், காரன் வாலிஸ், உதவி அவங்க ஜான் ஷோர், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. நெக்ஸ்ட்டு வந்து ரயத்வாரி. ரயத்வாரினா பார்த்தோம் பாம்பே மற்றும் மெட்ராஸ். இது வந்து சர் தாமஸ் மன்ரோ ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது. சர் தாமஸ் மன்ரோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மெட்ராஸில், செகண்ட் வந்து பாம்பே, தேர்டு வந்து அஸ்ஸாம்லன்ட்டு கொண்டுட்டு வந்திருப்பாங்க. விவசாயிகள் தான் இதில் வந்து லேண்ட் ஓனராக இருப்பாங்க. இங்கே வந்து ஜமீன்தார் விவசாயிகள் வந்து ஜமீன்தார்கிட்ட ஜமீன்தார்கள் தான் விவசாயிகள் கிட்ட வாங்கி அந்த காசை வந்து ஜமீன்தார்கள் மூலமாக ஆங்கிலேயருக்கு போகும். ரயத்வாரியில் என்ன பண்ணுவாங்கன்னா விவசாயிகள் நம்மளே வந்து டைரெக்டாக ஆங்கிலேயருக்கு கொடுப்போம், அவ்வளோதான். அப்புறம் வந்து மகள்வாரி. மகள்வாரினா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு. So William Bentinck William Bentinck வந்து மகள்வாரி, காரன் ஜமீன்காரன், காரன் வாலிஸ், ரயத்துவாரினாலே சர் தாமஸ் மன்ரோ ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது. இது வந்து வருஷம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்குறாங்க. இது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? ஸோ இது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, இது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது. மகள்வாரி மகள்வாரியோட வருஷம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு. பட்டய சட்டம் போட்டிருப்பாங்க இல்லையா அந்த பீரியடு. ஸோ எண்ணூற்றி முப்பத்தி மூணு. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா விவசாயிகள் தான் உரிமையாளர், இவங்க டைரெக்டாக கொடுக்காம கிராம தலைவர்னு சொல்லக்கூடிய லம்பார்தார் லம்பார்தார் அவங்க மூலமாக தான் வந்து டேக்ஸ் வந்து ஆங்கிலேயர்களுக்கு போகுது. ஃபஸ்ட்டு ஜமீன்தார்கள் மூலமாக, இவங்க வந்து ஜமீன்தார்கள் மூலமாக ஆங்கிலேயர்களுக்கு போகுது டைரெக்டாக ஆங்கிலேயர். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினர், அதான் எஃப். ரயத்வாரி வந்து விவசாயிகள்கிட்டருந்து டைரெக்டாக ஃபாரினர்ஸ்க்கு போகுது. இது வந்து விவசாயிகள் யார்கிட்ட கொடுக்கணும், கிராம தலைவர்கள் கிட்ட கொடுப்பாங்க, அவங்க தான் ஃபாரினருக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதான் மகள்வாரி முறை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு வில்லியம் பெண்டிங். ஸோ சுதந்திர இந்தியா, நம்ம இந்தியா கான்ஸ்டியூஷன் வந்ததுக்கப்புறமா ஒரு சட்டம் போட்டிருப்பாங்க. அது வந்து நம்ம புக்கில் வந்து அந்த சீர்திருத்த சட்டங்கள் அப்படின்னு டுவெல்த்து பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லர் காலம் இருக்கும். அதில் வந்து நில சீர்திருத்தத்துக்கு என்ன சட்டம் சட்டம்னா முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? அட்டவணை வந்து ஒன்பதாவது அட்டவணை. ஒன்பதாவது அட்டவணையில் நம்ம என்ன போட்டாலும் கவர்மெண்ட் வந்து கேட்கவே முடியாது. ஸோ நில சீர்திருத்த மாநில பட்டியல் அப்படின்னா தேர்ட்டி எயிட் தேர்ட்டி நைனு அட்டவணை ஒன்பதாவது. இதுக்கான சொத்துரிமை அந்த நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி சொத்துரிமையை வந்து ரத்து பண்ணியிருப்பாங்க இல்லையா, முந்நூறு ஏ அதை வந்து ரத்து பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த இதுதான் நம்ம அடிப்படை உரிமைகள் படிக்கும்போது படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் ஜமீன்தாரி முறை அப்படிங்கிறத முற்றிலுமாகவே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒழிச்சிட்டாங்க. இப்போ நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைஞ்சாச்சு.
நாற்பத்தி எட்டில் தான் சென்னை உரிமை நில சொத்துக்கள் சட்டம்னு போடுறாங்க. ஸோ நாற்பத்தி எட்டு சுதந்திரம் கிடைச்ச மறு வருஷமே வந்து ஒரு சட்டம், சொத்துக்களுக்கான சட்டம் தான் வந்து நாற்பத்தி எட்டு ஐம்பது. இது வந்து எந்தெந்த ஸ்டேட்டில் எந்தெந்த வருஷம் போட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வேணால் மேஜராலாக ஓவராலாக சென்னை, சென்னைனா தமிழ்நாடு, அங்கே எப்போ போட்டாங்கன்னா நாற்பத்தி எட்டில் போட்டாங்க. நம்ம சென்னைக்கு அப்புறமா தான் ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலுன்னு மற்ற மற்ற ஊர்களில் வந்து போட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து நில உச்சவரம்போடைய நடவடிக்கைகள், நிலம் வந்து எப்படி இருக்கணும் அப் அதுக்குன்னு ஒரு நடவடிக்கை கொடுத்துருக்காங்க. நடவடிக்கைனா ஒரு சட்ட திருத்தம் பண்ணி அந்த சட்டத்தின் கீழே வந்து அதை பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி. தமிழ்நாடு நில சீர்திருத்த சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. முப்பது ஏக்கர் வந்து ஒருத்தவங்ககிட்ட மிகாமல் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து உச்ச வரம்பு வந்து நிர்ணயிக்கிறாங்க. இப்போ முப்பது ஏக்கர் மேலே யாராவது வச்சுருக்காங்கன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி சீர்திருத்தம் பண்ண சட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நில சீர்திருத்தம். குத்தகைதாரர்கள், இந்த குத்தகை அப்புறம் வந்து கு குடி குற்றவியல், குடிமையியல், குடியுரிமை இந்த மாதிரி எல்லாமே வந்துச்சுனாலே வருஷம் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் தான் இருக்குது. சிவில் சட்டமும் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ், சிட்டிசன்ஷிப்பும் நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. அப்புறம் தமிழ்நாடு விவசாய தொழிலாளர்களின் ஊதிய சட்டம். ஊதியம் அப்படின்னா நம்ம அண்ணா பீரியடை ஞாபகம் வச்சுக்கோங்க. விவசாயிகளுக்கு அண்ணா அவர்கள் நிறையா பண்ணியிருப்பாங்க. ஸோ அறுபத்தி ஒன்பது. விவசாய நிலங்கள் அப்படின்னா குத்தகை உரிமைகள் பதிவு சட்டம். தமிழ்நாடு விவசாய நிலங்கள் வந்து குத்தகை உரிமை பதிவு சட்டம், அதுவும் அறுபத்தி ஒன்பது தான். ஸோ ஃபஸ்ட்டு ஆக்ஷன் எடுக்கிறாங்க நாற்பத்தி எட்டில் சொத்து உரிமை சட்டம்னு நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்று, ஓகேங்களா, அறுபத்தி ஒ ஒன்று. ஸோ உச்ச வரம்பு வந்து நிர்ணயிக்கிறாங்க. வரம்புனா இப்போ அறுபத்தி ரெண்டு மேலே உள்ளவங்க வந்து என்ன பண்ண கூடாது, ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஸோ உச்ச வரம்பு, நில உச்ச வரம்பு ஈக்குவல் டு வயது வரம்புன்னு ஞாபகம் வச்சுட்டு இது அறுபத்தி ரெண்டு, நீங்கள் அறுபத்தி ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நம்ம படிக்கிறதுக்கு வந்து எப்படியெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும், இந்த பேர் வந்து அந்த வருஷம்தான் அப்படின்னு நமக்குள்ளே ஒரு தாட் வரணும். அதுக்காக தான் சின்ன சின்ன ஷார்ட்கட்டு. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க. தமிழ்நாடு குத்தகைதாரர்களுடைய பாதுகாப்பு சட்டம், குத்தகைதாரர் ஐம்பத்தி அஞ்சு, விவசாய தொழிலாளர் அறுபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட்டு விவசாய நிலங்கள் அதுவும் அறுபத்தி ஒன்பது. இப்போ பார்த்தாச்சா? இப்போது நாற்பத்தி எட்டில் வந்து சொத்துரிமை சட்டம் போட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேர்கிட்ட லேண்ட் இருக்குது. வில்லிங்காக சில பேர் வந்து லேண்டை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தானம் பண்ணக்கூடிய, அதுதான் பூமி தான இயக்கம். பூமி தானம் அப்படின்னாலே அதை ஸ்டார்ட் பண்ணவங்க வந்து யார் அப்படின்னா ஆச்சாரிய வினோபா பாவே. அவர் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நிலம் இருக்கிறவங்க வாலண்டியராக வந்து இல்லாதவங்களுக்கு பதிவு செஞ்சு கொடுக்கறது. தமிழ்நாட்டில் வந்து யாருன்னா ஜெகநாதன் கிருஷ்ணம்மாள். ஜெகநாதன் கிருஷ்ணம்மாள் நம்ம வந்து ரெண்டு பேரும் வந்து சேர்ந்த மாதிரி எங்கேயோ படிச்சிருப்போம் தமிழ் புக்கில். ஜெகநாதன் கிருஷ்ணம்மாள் அவர்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்து நில சீர்திருத்தங்கள் சம்மந்தமான முக்கியமான சீர்திருத்த நடவடிக்கைகள். அதுக்காக பூமிதான இயக்கம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, நெக்ஸ்ட்டு வந்து சுதந்திர இந்தியாவில் போடப்பட்ட சட்டங்கள் வந்து என்ன, அட்டவணை கேட்டாங்கன்னா ஒன்பதாவது அட்டவணை, ஓகேவா? அப்புறம் அந்த மூணு முறை பிரிட்டிஷ் இந்தியாவில் இருக்கும் இல்லையா, அந்த மூணு முறையை வந்து பார்த்துக்கோங்க. வில்லியம் பெண்டிங்னா எண்ணூற்றி முப்பத்தி மூணு, ரயத்வாரி அப்படின்னா எண்ணூற்றி இருபது, தாமஸ் மன்ரோ, ஜமீன்தாரினா எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, காரன்வாலிஸ். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.